அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். மக்கள் மன்றத்தில் ஒரு ஏழை பெண் குழந்தை டாக்டர் ஆகணும்னு கனவோடு இருக்கிற ஒரு குழந்தை, கள்ளக்குறிச்சியை சேர்ந்தவங்க. ஆனால் பாருங்க, அவங்க வீட்டில் வந்து பொருளாதார வசதி இல்லை, வறுமை. அவங்க அம்மா வந்து வீட்டு வேலை செய்கிறாங்க. எப்படியாவது தன் மகளை டாக்டர் ஆக்கிடணும்னு வந்து அவங்க அம்மா வந்து தவியாக தவிக்கும் போது ஒரு வீட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு அந்த பெண் குழந்தைய நிலைமையை சொல்லும் போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன உத்தரவாதம் கொடுக்குறாங்கன்னா, உங்கள் குழந்தைய வந்து நாங்கள் டாக்டர் ஆக்குறோம், பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளமும் கொடுக்குறோம், என் மனைவிக்கு ஒத்தாசையாக இருக்க சொல்லி கள்ளக்குறிச்சியை சேர்ந்த அந்த சிறுமியை வந்து அவங்க வீட்டில் வேட்டு வேலைக்கு சேர்க்குறாங்க. திருவான்மியூரை சேர்ந்த வந்து ஆண்ட்ரோஸு மல்லிகா, இவங்க வேற யாரும் இல்லைங்க, நம்ம திமுகவுடைய எம்எல்ஏ, பல்லாவரத்துடைய எம்எல்ஏவுடைய மகனும் மருமகளும். பாருங்க, அந்த குழந்தைய வந்து படிக்க விடாம வீட்டு வேலையை வாங்கியிருக்கிறாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுது, இங்க இருந்தா நம்ம டாக்டர் ஆக முடியாதுன்னு சொல்லும் போது வந்து என்ன பண்றேன், நான் வந்து வேலையை விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிடும் போது அந்த குழந்தையுடைய கையில காலில் முகத்தெல்லாம் சிகரெட்டாலையும் முகத்துலையும் வந்து சூடு வச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த வே அந்த குழந்தைக்கு வந்து வலி தாங்க முடியல.
என் கன்னத்தில் அரைஞ்சவங்க தான். ஏழு மாசமா நான் வேலை செய்யறேன். ஏழு மாசமாவே என்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்னை அடிப்பாங்க. ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்கா செய்யலனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க, வரும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க. ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணிக்கு பேக் பண்ணி முடித்தோம். அவங்க வெளியே ஊருக்கு போறாங்கன்றனால காலையில ஆறு மணிக்கெல்லாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும்னு சொன்னாங்க. நான் ரெண்டு மணிக்கு தான், நீ படுத்து தூங்கணும்னு அவசியமே கிடையாது, யாராலுமே தூங்காம இருக்க முடியாது. ரெண்டு மணிக்கு நான் படுத்தேன். காலையில எழுந்திருக்க முடியல. ஏழு மணிக்கு தான் நான் எழுந்தேன். என்னால் சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில ஃபுல்லா காயம் பண்ணிட்டு வீட்டில் விட்டுட்டு போனாங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ பிளட் வந்தாலுமே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க. நானாக தான் சரி பண்ணிக்கணும். மஞ்சத்தூளோ இல்லை ஏதோ வச்சு நானாவே கை கையை கட்டிக்கிட்டு அப்படிதான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து காலையில எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. என்னால் எழுந்து செய்ய முடியல. பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் செஞ்சு.
அவங்க என்ன பண்றாங்க, மறு கள்ளக்குறிச்சிக்கு அவங்க தாய் வீட்டுக்கே போயிடுறாங்க போன வருஷம் ஜூலை மாதம். ஆனா இந்த விஷயம் வந்து யாருக்கும் தெரியல. அந்த தாய் பதறி போய் என்னம்மா இந்த தழும்புன்னு வந்து கேட்கும் போது அங்கே உள்ள உளுந்தூர்பேட்டையில உள்ள ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டலில் போய் காட்டும் போது அந்த டாக்டருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா வந்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துக்கிறாங்க. இது சம்பந்தமா விசாரிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த விஷயம் யாருக்குமே தெரியல. நம்ம மாநில தலைவர் Annamalai யுடைய கவனத்துக்கு போய் இந்த விஷயம் வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு பத்திரிகை அளவுல வந்து வந்திருக்குது. நான் கேட்கிறேன், மகளிர் அணியை எங்க போச்சு? எல்லாத்துக்கும் கொடி பிடிக்குதுல்ல, இந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்குமா?
முதலமைச்சர் பார்வைக்கு போயிருக்கும் இல்லையா? இந்த பெண் குழந்தைக்கு நீதி கிடைக்குமா? பட்டியலினத்துக்காக போராடுறோம் போராடுறோம்னு சொல்றாங்களே திருமாவளவன், இந்த சீமான்லாம், இவங்கெல்லாம் வந்து எதிர்த்து கேட்க தைரியம் இருக்குதா? கூட்டணி கட்சிகளுக்கு தைரியம் இருக்குதா? இன்னைக்கு பட்டியலினத்து குழந்தைக்காக போராடுறேன்னு சொல்றீங்க இல்லையா? இன்னைக்கு கோயில் கருவறைக்குள்ள விட மாட்டேன்றாங்கன்னு வந்து ஒரு போராட்டம் நடத்துறீங்க, சனாதனத்துக்கு வந்து போராட்டம் நடத்துறீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல ஒரு பெண், ஒரு பட்டியலினத்துடைய குழந்தைக்கு நடந்த அவலத்தை யாராவது கேட்கறதுக்கு துணிவு இருக்குதா? இன்னைக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல்ல பணம் சம்பாதிக்கிற இந்த யூடியூப் சேனல்லாம் சில அல்லக்கைங்கெல்லாம் வந்து குஜராத்ல அப்படி நடந்துச்சு, மகாராஷ்டிரால நடந்துச்சு, யூபியில நடந்துச்சு, உன் மாநிலத்துல ஒரு பட்டியலின குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்துக்குது, இதை பேசுறதுக்கு உங்களுக்கு முதல் தைரியம் இருக்குதுங்களா? டாக்டர் ஆகணும் ஒரு கனவோட இருக்கிற ஒரு குழந்தைக்கு நடந்த இந்த கொடுமை, இந்த குழந்தைக்கு ஒரு நீதி கிடைக்குமா? இன்னைக்கு வந்து பார்க்க போனா நான் கேட்கிறேன், கள்ளக்குறிச்சி எம்பி எங்க போனாரு, எம்எல்ஏ எங்க போனாரு? இன்னைக்கு அந்த குழந்தையுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து ஆளும் கட்சியில இருக்கிற அதிகாரத்துல இருக்கிற ஒருத்தர் எப்படி அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கும்? இன்னைக்கு அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் வந்து அவங்க வீட்டுல சொந்தக்காரங்கிட்டலாம் பேசி இந்த விஷயத்த சொல்லக்கூடாது. அங்க உள்ள மா மாவட்ட தலைவர்கள், திமுகவுடைய மாவட்ட தலைவர்கள்லாம் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இதையும் மீறி அந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்குமா? மக்கள் சிந்திக்கணும். ஊருக்கெல்லாம் உபதேசம், ஆனா உள்க உள்ள இருக்கிற கட்சிக்காரங்க பண்ற அயோக்கியத்தனத்தையும் வந்து பாருங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பம் உங்க வீட்டுல இருக்கிற ஒரு பெண் குழந்தைங்க இருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? தயவு செய்து சிந்திங்க. உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா தமிழகத்துல நேர்மையான ஒரு ஆட்சி வேணும், ஊழல் இல்லாத ஆட்சி வேணும். அறுபது நாள்ல எலெக்ஷன் வருது. இவங்க எல்லாருக்கும் நீங்க தக்க பதிலடி கொடுக்கணும்னா, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா, தமிழகம் நல்லா இருக்கணும்னா, ஒரு நல்ல அரசியல் கட்சியை வந்து கொண்டு வந்து தமிழகத்துல வந்து நியமிங்க. எல்லாருக்குமே விடிவு கிடைக்கும். இந்த திராவிட மாடல்ல இருந்து விழித்துக்குங்க. இவங்க இவங்க போடுற வந்து வலையில சிக்காதீங்க. இஸ்லாமியர்களே சிந்திங்க. இன்னைக்கு இங்க இங்க ஒண்ணு எல்லாமே ஓட்டுக்காக தான் நம்மளாம் பயன்படுத்துறாங்க. இனியும் இவங்க வலையில இருந்து நீங்க வெளியில வரலன்னா தமிழகம் சீரழிஞ்சி தான் போயின்னு இருக்குது. தமிழகமே வந்து இன்னைக்கு மேப்ல இல்லாம போயிடும். சிந்திங்க. ஜெய்ஹிந்த்.